ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, உன் கர்மாவை முற்றிலுமாக நீக்கி உனக்கு சுபமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பதற்கே உன் அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தங்கமே, என்னை நிராகரித்து விடாதே. உன் மனதில் சந்தோஷங்களை மட்டுமே நிரப்புவேன். நம்பிக்கையோடு இரு. உன் அப்பா நான் இருக்கும்போது உனக்கு ஏன் மனக்கவலை? தைரியமாக இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ மிகவும் ஆசையோடு எதிர்பார்த்த உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவு உன் வாழ்க்கையில் நுழையும் நேரம் உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. உன் வாழ்க்கையை நான் திருத்தி அமைக்கப் போகின்றேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். உன் அப்பா உனக்கு ஆணையிட்டு சொல்கிறேன், இனி உன் மகிழ்ச்சிக்கு தடை இருக்காது. மாயையால் வரும் சிறு சிறு தடங்கல்கள் சட்டென விலகிவிடும். இன்று முதல் எந்த தீமையும் உன்னை அண்டாது. விரைவில் நீ அடைய போகும் மகிழ்ச்சியை கொண்டாட தயாராக இரு. இனி கவலை வேண்டாம் கண்மணி. எல்லோரையும் மதிக்க கற்றுக்கொள். யாரையும் கீழே கிடக்கும் காகிதமாக நினைக்காதே. இன்று உன் கண்களுக்கு ஒன்றும் இல்லாதவர்களும் சுவர்களும் ஒரு நாள் மீண்டு வருவாள். யாருடைய வாழ்வு எப்பொழுது எப்படி மாறும் என்று தெரியாது. இன்று இருப்பவர்கள் நாளை கஷ்டப்படலாம். இன்று கஷ்டப்படுபவர்கள் நாளை நன்றாக இருக்கலாம். ஆகையால் இன்று நாம் கஷ்டப்படுகிறோம் என்று கலங்காதே. உன் கைகளை பிடித்து தூக்கிவிட உன் அப்பா நான் இருக்கின்றேன். உறவுகளுக்கு மதிப்பு கொடுக்க கற்றுக்கொள். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். என் குழந்தையே, உன் அப்பா நான் உன்னை பற்றி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். அதனால் கலங்காதே. என் குழந்தைக்கு என்ன தேவைப்படும் என்று எனக்கு தெரியும். அதை பூர்த்தி செய்ய நான் தயாராகிவிட்டேன். இனி உன் சுமைகளை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு தயாராக இரு. அந்த உறவு உன்னை தேடி வரும் நேரம் வந்து விட்டது. இனி எதற்கும் கலங்காதே. என் பிள்ளையே, உன் தேவைகளை பூர்த்தி செய்து தருவேன். உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். பொறுமையாக இரு. உன்னிடத்தில் உள்ள அனைத்து சிக்கல்களையும் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். உன் பிரச்சனை தீர்ந்து விட்டது. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ நினைப்பது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் கிடைக்க வைக்கும் சந்தோஷம் என்பது உன் மனதில் இருந்து உருவாகுவது அல்ல. அன்பானவர்களுக்கு மனது கூட ஒரு புனிதமான தாயின் கருவறைத்தான்.
உனக்கான சந்தோஷத்தை படைக்கும், மற்றவர்களுக்கு அளவற்ற அன்பை அள்ளித்தரும் மாபெரும் படைப்பாளி. நீ மாதந்தோறும் மின்சார கட்டணம், பால் கட்டணம் கட்டுவதற்காக இந்த உலகத்தில் பிறக்கவில்லை. நீ மாறாக ஜெயிக்க பிறந்துள்ளாய். மாறாக இந்த உலகத்தின் மதிப்பை கூட்டவே இந்த உலகில் பிறந்திருக்கிறாய் என்று புரிந்து கொள். உடைந்த மேகங்கள் தான் மழையை கொடுக்கும். உடைந்த விதைகள் விருட்சங்களாக மாறும். உடைந்த நிலம்தான் உழவுக்கு பயன்படும். உயர்ந்த மனதோடு இருக்கும் நீ உயர்ந்தே தீருவாய். தைரியமாக இரு, வெற்றி நிச்சயம். சந்தோஷம் இருக்கும் இடத்தில் வாழ்வதை விட நீ இருக்கும் இடத்திலேயே சந்தோஷத்தை உருவாக்கிக் கொள். உன் அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? இனி எல்லாம் சுபமாகவே நடக்கும். அப்பா நான் நடத்தி கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு காத்திரு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய.